அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். தேவைக்கு மிஞ்சிய தண்ணீரை பிறர் பயன்படுத்துவதை தடுக்க வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 2353. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவால் வழங்கப்பட்ட மிகச்சிறந்த அருட்கொடைகளுள் ஒன்றான தண்ணீரை நம்முடைய தேவைக்கு போக உபரியாக இருக்கும் நிலையில் பிறருக்கு வழங்க வேண்டும் என்பதைத்தான் இந்த உபதேசம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இதற்கு நேர் மாற்றமாக தேவைக்கு மிஞ்சிய தண்ணீர் இருந்தும் அதை பிறர் பயன்படுத்தாமல் இருப்பதையே விரும்பக்கூடிய சூழலை பரவலாக தனி மனிதர்கள் மட்டுமல்ல, பல நாடுகளை மாநிலங்களை ஆளுகின்ற அரசாங்கத்திடத்திலும் இந்த எண்ணம் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இந்த புரிதல் சரியாக இருக்குமேயானால் காவிரி பிரச்சனை, கிருஷ்ணா நீர் பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை போன்ற மிக பெரும் பாதிப்புகளை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழலை உருவாக்கிவிட முடியும். அதற்கான ஒரு அழகிய வழிகாட்டுதலாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவைக்கு மிஞ்சிய தண்ணீர் உங்களிடம் இருக்குமேயானால் அதை பிறர் பயன்படுத்திக் கொள்ளட்டும், அவ்வாறு அவர்கள் பயன்படுத்துவதை நீங்கள் தடுக்க வேண்டாம் என்று நமக்கு உபதேசம் செய்திருக்கிறார்கள். இதை புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாம்.